Hi viewers, this is Banu. குட்டீஸ், உங்களுக்கு வந்து தமிழில் நீதி கதைகளை சொல்லிட்டு இருக்கேன். அதில் வர நீதியை தெரிஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். டில்லியில் அக்பர் சக்கரவர்த்தி என்றவர் இருக்கார், தெரியும் எல்லாருக்குமே. சல்மான் என்ற ஒரு ஆள் வந்து அவருக்கு டெய்லி வந்து க்ஷவரம் பண்ணுவாராம். யாருக்கு? இந்த அக்பர் சக்கரவர்த்திக்கு. அவருக்கு வந்து சக்கரவர்த்திக்கே நான் வந்து க்ஷவரம் பண்ணுறதுனால அவனுக்கு வந்து பயங்கர மண்டகனம் பிடிச்சி போச்சு இந்த சல்மானுக்கு. ஒரு நாள் வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வுட்கட்டர் வந்து கட்டை அடிச்சிட்டு இருக்கிறவர் வந்து அவர் வந்து ஒரு கழுது மேலே வந்து நிறைய கட்டைகளை போட்டுட்டு போயிட்டு இருந்தாராம். அப்போ வந்து சல்மா சல்மான் வந்து அவர்கிட்ட வந்து அதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்டோடனே அஞ்சு வெள்ளி காயினு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆளுகிட்ட வந்து சரின்ட்டு அந்த கட்டையை வந்து வாங்கிட்டு அதோட சேர்ந்து இந்த கழுதையும் வாங்கிட்டாராம் இந்த ஆள். ஏன் வந்து நீங்கள் வந்து கழுதையை வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இல்லை இல்லை நீ வந்து இதோட சேர்ந்து தான் நீ வந்து விற்றுருக்க அஞ்சு வெள்ளி காயினுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த ஊரில் நியாயாதிகாரி கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனானா இந்த சல்மான். கூட்டிகிட்டு போனோடனே இந்த ஆள் வந்து யாருக்கு ஷவரம் பண்ணுறாரு? அக்பர் சக்கரவர்த்திக்கு ஷவரம் பண்ணுறாரு. ஐயோ இவர் வந்து ஏதாவது போட்டு கொடுத்துருவாரோ அக்பர் சக்கரவர்த்தி நம்ம மேலே வந்து அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துட்டு இந்த நியாயாதிகாரி வந்து இந்த சல்மானுக்கே தீர்ப்பு சொன்னாராம். தீர்ப்பு சொன்ன உடனே சரி இந்த ஐயோ நான் வந்து மோசம் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பல் கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னாராம் இந்த கட்டை அடிக்கிறவர். அடித்த உடனே சரின்ட்டு சொன்ன உடனே பீர்பல் வந்து சரி உனக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நீ போய் அதே போல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் வந்து சல்மான் வீட்டுக்கு போயிட்டு, ஐயா எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு வந்து உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து க்ஷவரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து உங்ககிட்டயே ச க்ஷவரம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டின்னு இருக்கேன், அதனால் வந்து நீங்கள் வந்து க்ஷவரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி க்ஷவரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே உங்கள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே வந்து அந்த கட்டை அடிக்கிறவர் என்ன பண்ணாராம், ஒரு கழுதையை கூட்டிகிட்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்தினாராம். நிறுத்தின உடனே எங்கே உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் கழுதையை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இல்லை இல்லை இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு, இவருக்கு தான் வந்து நீக்கு வந்து க்ஷவரம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இல்லை இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து இந்த நியாயாதிகாரி கிட்ட போனாங்களாம். போன உடனே இந்த நியாயாதிகாரி கிட்ட யார் வந்தாங்க? பீர்பலும் சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்தாராம். பீர்பல் சொன்னாராம், அது எப்படி வந்து கழுதை வந்து உனக்கு ஃப்ரெண்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயாதிகாரி சொன்ன உடனே அதுக்கு வந்து பீர்பல் சொன்னாராம், அஞ்சு வெள்ளி காயின்னு கொடுத்துட்டு இந்த கட்டையோட சேர்ந்து கழுதையும் சொந்தமாகும் போது இவருக்கு வந்து இந்த கழுதை வந்து ஏன் இருக்கக்கூடாது, ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ தான் புரிஞ்சிச்சா நியாயாதிகாரி வந்து அவர் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த கட்டை அடிக்கிறவர்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த கழுதையை வந்து ஒப்படைச்சிட்டு சல்மானு அங்கேருந்து போயிட்டாராம். Thank you very much.